யுகபாரதி ஒரு புக் எழுதியிருக்கிறாரு வேலு நாச்சியார் பத்தி. வேலு நாச்சியாருடைய அந்த வரலாறு படிச்சா முத்துவடுகநாதரும் வேலு நாச்சியாரும் பிரிட்டிஷ் கவர்னர் சந்திக்கிறாங்க. அம்மா ஒளிஞ்சு நின்றுக்கிட்டாங்க, ஏன்னா பெண்கள் வெளியே வர்ற பழக்கம் கிடையாது. முத்துவடுகநாதர் அவருடைய சிலம்பு வாத்தியாரு, இவங்க எல்லாம் நிக்கிறாங்க. அந்த இங்கிலீஷ் கவர்னர் கேட்கிறான், ஏன் எனக்கு வரி கட்டல, நான் அனுப்பிச்ச ஆளை நீ ஏன் மதிக்கல, என் நான் அனுப்பிச்ச ஆளுக்கு நீ அவமரியாதை வேற பண்ணிருக்க, நான் உன்னை என்ன பண்ணலாம், இங்கிலீஷ்ல கேட்கிறான். முத்துவடுகநாதருக்கு இங்கிலீஷ் தெரியாது. அவருக்கு டிரான்ஸ்லேட் பண்றது தாண்டவராயன் பிள்ளை, அவர் இல்ல பக்கத்துல, டிரான்ஸ்லேட்டர் இல்ல. முத்துவடுகநாதர் அப்படியே நிக்கிறார், பதில் சொல்ல முடியல அவரால், அப்படியே பேசாம நிக்கிறார் முத்துவடுகநாதர். அவர் சும்மா நிக்கிறத பார்த்துட்டு சிரிக்கிறான் அந்த கவர்னர். அதை விட ஒரு பெரிய கொடுமை, அந்த கவர்னருக்கு ஒரு ஒரு துபாஷி கூட வரான், அதாவது டிரான்ஸ்லேட்டர் வர்றான். அவன் பாருங்க, அவன் நம்மாளு அயோக்கிய பைய டிரான்ஸ்லேட் பண்ணாம நிக்கிறான். பிரிட்டிஷ் கவர்னர் கேட்கறதுக்கு என்னன்னு இந்த அரசருக்கு சொன்னா தானே சார் பதில் சொல்ல முடியும். இவரு சொல்லாம பேசாம நிக்கிறான். இவனை மக்கா எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிக்கிறான். முத்துவடுகநாதருக்கு இங்கிலீஷ் தெரியாது, அப்படியே ஒரு மாதிரி கண்ணு கொதிக்குது அவருக்கு, இப்ப என்ன சொல்றான் அப்படின்னு. அது வரைக்கும் இந்த ஜன்னலுக்கு பின்னால நின்னுகிட்டே இருந்த ஆஹ் வீரமங்க வேலு நாச்சியார் என்ன பண்ணாங்க, முன்னாடி வந்து அந்த பிரிட்டிஷ் அந்த கவர்னரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க. இந்த மாதிரி, நீ தான் இந்த நாட்டுல பொழைக்க வந்தவன், நீ தான் எங்க மொழியை கத்துக்கணுமே ஒழிய உன் மொழியை நாங்க கத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நாங்க உன் நாட்டுல பொழைக்க வரல, நாங்க எங்க நாட்டுல இருக்கிறோம், சிவகங்கை, நாங்க எங்க நாட்டுல இருக்கிறோம். நீ பொழைக்க வந்தவன், நீ வாழணும்னா எங்க மொழியை கத்துக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு எங்க ஆளுக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு நீ சிரிக்க முடியாது, மறந்துடாதீங்க. இதை வேலு நாச்சியார் இங்கிலீஷ்ல தான் சொன்னாங்க. என்ன சார், எப்படி சார் படிச்சிருப்பாங்க? இது பெருசு இல்ல. இதை கேட்ட உடனே அந்த கவர்னர் ஷாக் ஆயிட்டான். என்னடா இவரு பேச மாட்டேங்கிறாரு, இவர் ஒய்ஃப் இங்கிலீஷ்ல அடி நிமித்துறாங்களே அப்படின்ட்டு பதறி போய் எந்திரிச்சான். அந்த கவர்னர் ஷாக் ஆகி எந்திரிச்சான். ஒரு நிமிஷம் உட்கார், இப்ப இதையே மலையாளத்துல சொல்ற எழுதிக்க, இதையே கன்னடத்துல சொல்ற எழுதிக்க, இதையே உருதுல சொல்ற எழுதிக்க, ஐந்து மொழிகளில் வேலு நாச்சியார் பேசி காட்டுறார்.